நற்செய்தி மார்க்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே மாட்சி உமக்கே. அதிகாரம் ஏழு, இறை வார்த்தைகள் பதினான்கு முதல் இருபத்தி மூன்று முடிய. அக்காலத்தில் இயேசு மக்கள் கூட்டத்தை மீண்டும் தம்மிடம் வரவழைத்து அவர்களை நோக்கி, நான் சொல்வதை அனைவரும் கேட்டு புரிந்து கொள்ளுங்கள். வெளியே இருந்து மனிதருக்குள்ளே சென்று அவர்களை தீட்டுப்படுத்தக்கூடியது ஒன்றுமில்லை. மனிதருக்கு உள்ளே இருந்து வெளியே வருபவையே அவர்களை தீட்டுப்படுத்தும். கேட்க செவியுள்ளோர் கேட்கட்டும் என்று கூறினார். அவர்கள் மக்கள் அவர் மக்கள் கூட்டத்தை விட்டு வீட்டிற்குள் வந்தபோது அவருடைய சீடர் அவரிடம் இந்த உவமையை பற்றி கேட்க, அவர் அவர்களிடம், நீங்களுமா இந்த அளவுக்கு புரிந்து கொள்ளாமல் இருக்கிறீர்கள்? வெளியே இருந்து மனிதருக்குள்ளே செல்லும் எதுவும் அவர்களை தீட்டுப்படுத்த முடியாது என உங்களுக்கு தெரியாதா? ஏனென்றால் அது அவர்களுடைய உள்ளத்தில் நுழையாமல் வயிற்றுக்கு சென்று கழிப்பிடத்திற்கு போய்விடுகிறது என்றார். இவ்வாறு அவர் எல்லா உணவுப் பொருள்களும் தூயன என்று குறிப்பிட்டார். மேலும், மனிதருக்கு உள்ளே இருந்து வருவதே அவர்களை தீட்டுப்படுத்தும். ஏனெனில் மனித உள்ளத்திலிருந்தே பரத்தமை, களவு, கொலை, விபசாரம், பேராசை, தீச்செயல், வஞ்சகம், காமவெறி, பொறாமை, பழிப்புரை, செருக்கு, மதிகேடு ஆகியவற்றை செய்ய தூண்டும் தீய எண்ணங்கள் வெளிவருகின்றன. தீயனவாகிய இவை அனைத்தும் உள்ளத்திலிருந்து வந்து மனிதரை தீட்டுப்படுத்துகின்றன என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் thirupali ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே நாம் வாசிக்க கேட்டோம், எது தீட்டு, எது தூய்மையானது என்பதை குறித்தெல்லாம் ஒரு விவாதம் எழுகிறது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மனிதனுடைய எண்ணங்கள் தான் தீட்டானவற்றை செய்கின்றது, சிந்திக்கிறது, அதற்கான அடிப்படைகளாக இருக்கின்றன என்பதை சொல்லுகிறார். உள்ளத்திலிருந்து வரக்கூடிய பரத்தமை, களவு, கொலை, விபச்சாரம், பேராசை, தீச்செயல், வஞ்சகம், காமவெறி, பொறாமை, பழிப்புரை, செருக்கு, மதிகேடு இவற்றை ஆண்டவர் தீட்டானவைகளாக சொல்லுகிறார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் உண்ணக்கூடிய உணவில் தீட்டு இல்லை. ஆனால் பரிசேயர்கள் என்ன சொல்லிக் கொண்டிருந்தார்கள்? இந்த உணவு தீட்டு, கையை கழுவ வேண்டும், இதை இப்படி செய்ய வேண்டும், அப்படி செய்ய வேண்டும் என்று சொல்லி வெளிப்புற காரியங்களில் அவர்கள் இது தீட்டு, இது தூய்மை என்று சொன்னார்கள். ஆனால் அவர்களுடைய உள்ளமோ வஞ்சக எண்ணங்களால் நிறைந்து இருந்தன. தீய எண்ணங்களை கொண்டிருந்தார்கள். தீய செயல்களை குறித்து அவர்கள் பெரியதாக பேசவில்லை. ஆனால் வெளி அடையாளங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தார்கள். இந்த நிலையில்தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களுடைய எண்ணங்களை சரி செய்து கொள்ளுங்கள், உங்களுடைய உள்ளம் தூய்மையானதாய் இருக்கட்டும் என்று சொல்லுகிறார். தூய்மையான உள்ளத்தோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் கடவுளை காண்பார்கள். பவுலடியார் சொல்லுவார் ஒன்று கொரிந்தியர் பதிமூன்றாம் அதிகாரத்திலே, நம்மிடத்தில் அன்பு இல்லை என்று சொன்னால் நாம் வல்லமையோடு ஆண்டவருடைய வார்த்தையை எடுத்து சொல்லக்கூடியவர்களாக இருக்கலாம், அற்புதங்களையும் அதிசயங்களும் செய்யக்கூடிய அளவிற்கு ஆற்றல் வாய்ந்தவர்களாக இருக்கலாம். ஆனால் அன்பு இல்லை என்றால் நாம் ஒன்றுமே இல்லை என்று சொல்லுவார். எனவே நம்முடைய உள்ளத்தில் தூய்மை, அன்பு, பரிவு, இரக்கம் நிறைந்து இருக்க வேண்டும். இதற்கு தான் நாம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டுமே தவிர இந்த வெளிப்புற அடையாளங்களில் இது தீட்டு, இது தூய்மை என்று சொல்லி நாம் சண்டை போட்டு கொண்டிருக்க தேவையில்லை. இன்றும் நம் மத்தியிலே இந்த உணவு தீட்டானது, இது தூய்மையானது என்ற கருத்தியல்களை கொண்டிருக்கின்றோம். உணவின் அடிப்படையிலே இதை சாப்பிடுபவர்கள் இந்த நிலையில் இருப்பவர்கள் என்றெல்லாம் நாம் பாகுபாடு பார்க்கிறோம். இந்த உணவை உட்கொள்ளலாம், இதை உட்கொள்ளக்கூடாது என்று சாதியின் அடிப்படையில், மதத்தின் அடிப்படையிலே அதற்கான தடைகளை எல்லாம் வைத்திருக்கிறோம். மனிதன் தான் விரும்பிய உணவை, அதிலும் குறிப்பாக ஏழை எளிய பிள்ளைகள், ஒடுக்கப்பட்ட பிள்ளைகள் உண்ண முடியாத அளவிற்கான தடைகள், பிரச்சனைகள் இங்கே இருப்பதை பார்க்கிறோம். ஏன் ஒரு சில உணவை உண்டதற்காக கூட மனிதர்கள் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். நாங்கள் சாப்பிடுவதுதான் தூய்மையான உணவு, நீங்கள் சாப்பிடுவது தீட்டானது என்று சொல்லி கடவுளின் பெயரிலே, மதத்தின் பெயரிலே, சாதியின் பெயரிலே மக்களை அடக்கி ஆளக்கூடிய அதிகார கூட்டம் என்று இருப்பதை பார்க்கிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, தூய்மை தீட்டு என்று நம்முடைய செயல்கள், நம்முடைய உள்ளத்தின் ஆழத்தில் இருக்கக்கூடிய அந்த எண்ணங்களை நாம் சீர்தூக்கி பார்க்க வேண்டும். நம்முடைய எண்ணங்கள் நன்றாக இருக்க வேண்டும். நம்முடைய சிந்தனைகள் நன்றாக இருக்க வேண்டும். அதற்கு தான் நாம் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டுமே தவிர மற்றவர்களை தீர்ப்பிடுவதற்கு அல்ல. யாரையும் எந்த நிலையிலும் தீர்ப்பிடுவதற்கான அதிகாரம் நம்மிடத்தில் இல்லை. ஆம் அன்பிற்குரியவர்களே, இந்த உலகத்தில் வாழ்வதற்கு நமக்கு எவ்வளவு உரிமை இருக்கிறதோ அதே போல சக மனிதருக்கும் உண்டு. நம்மிடத்தில் அதிகாரம் இருக்கிறது என்பதற்காக மற்றவர்கள் வாழ தகுதியற்றவர்கள் என்று சொல்வதும், நாம் அதிகம் கற்றிருக்கிறோம் என்பதற்காக கல்லாதவர்கள், கல்வி அறிவு பெறாதவர்கள், ஒன்றும் தெரியாதவர்கள் என்று சொல்லி அவர்களை அடக்கி ஆளுவதும் தவறான ஒன்று. எனவே இந்த நாளிலே நம்முடைய உள்ளத்தை அன்பினால் நிரப்புவோம். சக மனிதர்களிடத்தில் ஆண்டவருடைய உருவையும் சாயலையும் காண கற்றுக்கொள்வோம். பார்க்கும் முகமெல்லாம் இறை சாயல் தெரிகிறதே என்று சொல்லும் அளவிற்காய் நம்முடைய ஆன்மீகம் உயர்ந்ததாய் இருக்க வேண்டும். பாரதியார் சொல்வது போல காக்கையும் குருவியும் மலையும் எங்கள் சாதி என்று சொல்லும் அளவிற்காய் நம்முடைய ஆன்மீகம் உயிர்மை நேயம் நிறைந்ததாய் இருக்க வேண்டும். புனித பிரான்சிஸ் அசிசியார் விலங்குகளை அன்பு செய்தார், பறவைகளை அன்பு செய்தார், இயற்கையை அன்பு செய்தார். இப்படி இயற்கைக்கே அவர் அன்பை வெளிப்படுத்தினார் என்றால் சக மனிதர்களிடத்துல நாம் எவ்வளவு அன்பை வெளிப்படுத்த வேண்டும். இந்த அன்பிற்காகத்தான் ஆண்டவர் இயேசு உயிரை கொடுத்தார். எனவே நம்முடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய வஞ்சக எண்ணம், தீய எண்ணம் எல்லாவற்றையும் எடுத்து எறிந்துவிட்டு ஆண்டவருடைய அன்பினால் நிரப்புவோம். இயேசுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. அன்பே உருவான எங்கள் ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய், விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளை இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் ஒப்புக் கொடுக்கிறேன். நிறையவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவீராக. ஆண்டவரே, நாங்களும் பல நேரங்களிலே தூய்மை தீட்டு என்று மக்களை தீர்ப்பிட்டு இருக்கிறோம். எங்களை மன்னிப்பீராக. எங்களுடைய உள்ளங்களை ஆண்டவரே உம்முடைய அன்பினால் நிரப்புவீராக, நல் எண்ணங்களால் நிரப்புவீராக. ஆவியானவரே, உடைய வரங்களினாலும் கனிகளினாலும் கொடைகளினாலும் எங்களை நிரப்பும். இதோ இந்த நாளிலும் நோயாளர்களை எல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. நீரே அவர்களை தொட்டு குணப்படுத்தும். இவர்களுக்கு தேவையான மருத்துவ உதவிகள் கிடைக்கும்படியாய் செய்தருளும்.
கடன் பிரச்சனைகளிலிருந்து, குடி போதை அடிமைத்தனங்களிலிருந்து ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் விடுதலையை கொடுப்பீராக. எங்கள் வீட்டினுடைய பிரசன்னம் இருக்க வேண்டும் ஜெபிக்கிறோம். எங்கள் மத்தியில் நீரே இருந்து நாங்கள் எதை எப்படி செய்ய வேண்டும் என்று எங்களுக்கு கற்றுக் கொடுத்தருளும். ஆண்டவரே, எங்களுடைய தொழிலை ஆசீர்வதி. இதோ படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் ஆசீர்வதியும். இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தின் நாளாக எங்கள் ஒவ்வொருவருக்கும் அமைய வேண்டுமாய் கேட்கிறோம். ஆண்டவரே, நீர் இரக்கம் நிறைந்தவர், பரிவுள்ளம் கொண்டவர். எங்களுடைய தவறுகளை குற்றங்களை பாராமல் உம்முடைய மேலான அன்பினால் எங்களை நீர் ஆசீர்வதியும், எங்களை மன்னித்து ஏற்றுக்கொள்ளும். இதோ இந்த நாளிலும் திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் காத்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. நிறைய ஆசீர்வதியும், ஆசீர்வதியும். இதோ இந்த நாளிலும் நாங்கள் உமக்கு உகந்த பிள்ளைகளாய் இருக்கும்படியாய் ஆசீர்வதியும். உத்தரிக்க நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்கு உடைய விண்ணக பேரின்ப வீட்டில் இடம் கொடுக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எங்கள் ஜெபம் கேட்டு எங்களை ஆசீர்வதித்து நீரே எங்களை கரம் பிடித்து வழி நடத்த வேண்டுமாய் மீட்பராகி கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமீன்.